வணக்கம். இது ஆன்மாக்கள் வழிபாடு வாய்ஸ் மெசேஜ் நாலு. இது வரைக்கும் நம்ம மூன்று பாகங்களில் கேட்டது வந்து ஏதோ ஆன்மாக்களுக்கு உண்டான அவல நிலை என்று யாரும் நினைக்க வேண்டாம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, ஆன்மாக்களோட நிலைப்பாடுகளை ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான். இப்போ தொடரலாம். மேற்குறிப்பிட்ட ஆன்மாக்களின் நிலை நமது அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய நமது குடும்பத்தை சார்ந்த ஆன்மாக்கள் படும் அவல நிலையை தான் குறிப்பிட்டிருக்கிறேன். இதுங்கெல்லாம் ஏதோ நினச்சிட்டு நம்ம இருக்க வேண்டாம். நம்ம குடும்பத்தில் நம்மை பெத்த தாய் தகப்பன் முதற்கொண்டு நம்ம பெத்த பிள்ளைகள் முதற்கொண்டு ஏற்படக்கூடிய அவல நிலைகள் தான் அந்த ஆன்மாக்கள். இது யாரோ எங்கேயோ வேற்று கிரகத்திலேயோ வெளிநாட்டிலேயோன்னு இல்லை. ஆன்மாக்கள் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் நம்ம அன்புக்குரியவர்களுக்கு ஏற்பட்டிருக்க நிலைப்பாடு தான் அது. அதைத்தான் உணர்த்துறாங்க. அதே நேரத்தில் அடுத்தது வரலாம். நம்மை இப்பூமியில் ஈன்ற நமது முன்னோர்களான தாய் தந்தை முதல் தாத்தா பாட்டி வரை அனைவருக்கும் அவர்கள் இறுதி காலம் முடிந்ததும் நாம் செய்ய வேண்டிய கடமை ஏராளம் உள்ளது. இப்படி செய்ய தவறியதனால் தான் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களின் ஆன்மாக்கள் பசியுடனும் தாகத்துடனும் ஆன்ம உலகம் போக முடியாமலும் இப்படி பாழடைந்த மண்டபங்களிலும் இறைவாடு இல்லாத வீடுகளிலும் மட்டுமல்லாமல் மரங்களிலும் கூட இருந்து வருகிறார்கள். இப்படி இருக்கும் நம் அன்புக்குரியவர்கள் ஆன்மாக்களின் நன்னிலையை அடைந்து ஆன்ம உலகம் செல்ல வைப்பது நமது தலையான கடமை என்பதை ஒவ்வொருவரும் மறுத்துவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது, மறுப்பு சொல்வதற்கும் இல்லாத நிலை. இதை யாரும் மறுப்பாக பேசுவதற்கும் கூடாது என்பதுதான் எனது தனிப்பட்ட கருத்து. நமது அன்புக்குரியவர்களின் ஆன்மாக்களின் அவல நிலையை தெரிந்து கொண்ட நாம் அந்த ஆன்மாக்களுக்கு செய்ய வேண்டிய தர்மங்கள் என்னவென்பதையும் அதனால் நமக்கும் நம் சந்ததியர்களுக்கும் உண்டாகும் பெரும் புண்ணியமும் நன்மையும் என்ன என்பதை பற்றி இனி நம்ம பார்க்கலாமா? நம்மை பூமியில் ஈன்ற தாய் தந்தை முதற்கொண்டு நமது முன்னோர்களான தாத்தா பாட்டி வரை அனைவருக்கும் அவர்களின் இறுதிக்காலம் முடிந்ததும் அவர்களுக்காக நாம் செய்யும் பூஜைகள் மூலம் தங்களின் குலம் தழைத்தோங்கும் என்பதை பண்டைய சாஸ்திரங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. பித்ரு உலகத்தில், அதாவது ஆன்மா உலகத்தில் உள்ள நமது குடும்பத்தைச் சார்ந்த அன்புக்குரியவர்களை நினைத்து அவர்களுக்காக நாம் பூஜை செய்து வேண்டி வணங்கும் போது நமது வேண்டுதலுக்காகவும் நாம் அவர்களுக்காக படைத்துள்ள உணவை பெறுவதற்காகவும் நம் இருப்பிடம் வருகிறார்கள் வருகிறார்கள் என்பதை மறுக்க முடியாத நிதர்சன உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது, இல்லை என்று சொல்ல முடியாது. நாம் செய்யும் பூஜை மற்றும் உணவு உணவுகளை ஏற்றுக்கொண்ட பின்னர் அவர்களை விடைபெறும் முன்னர் நமது குலம் தழைக்க ஆசீர்வதித்த பின்னரே விடைபெறுகிறார்கள் என்பது உண்மை.
இந்த பூமியில் வாழ்ந்து மறைந்த மனிதர்களின் ஆன்மாக்களின் நேரடி வாரிசுகளான மகன்கள், மகன் வழி பேரன்கள், இரத்த சம்பந்தப்பட்ட திருமணமாகி சென்ற பெண்களின் வாரிசுகள் செய்யும் சிரார்த்த கர்மாக்கள் அவ்வான்மாக்களுடைய ஆன்மா அந்த ஆன்மாக்களை உயர்வடைய செய்யும், திருப்தியடைய செய்யவும் வழி செய்கிறது. பூமியில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் தங்களின் முன்னோர்களான பாட்டனார், தாத்தா, பாட்டி, தாய், தந்தை போன்ற இயற்கை எய்தியவர் எய்தியவர்களுக்கு மிக கண்டிப்பாக அவர்கள் இறந்த திதியில் சாஸ்திரப்படி விரதம் இருந்து தானம் செய்து வருதல் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒருவர் தனது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு மட்டுமே இல்லாமல் தனது உறவினர்கள், நண்பர்கள், குரு ஆகியோர்களுக்கும் முறைப்படி சிரார்த்தம் செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இத்தகைய சிரார்த்த கர்மங்களை முறைப்படி செய்து வருபவர்களின் குடும்பம் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ்வில் உயர்ந்த நிலை அடைவது அடைந்து வாழலாம் என்பது மறுக்க முடியாத உண்மை. சிதார்த்தங்கள் என்பவை பொதுவாக மூன்று வகைப்படும். சிதார்த்தங்கள்னா என்ன அப்படின்றது போது அது ஒரு மூணு வகைப்படும்னு நம்மளுடைய பழைய ஓலைச்சுவடிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, அவைகள் வந்து மூணு வகை என்னென்னா, நித்தியம், நைமித்தியம், காமிகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூன்று வகை சிதார்த்தங்களும் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். என்றாலும் இதுதான் முக்கியம், என்றாலும் இதெல்லாம் வந்து பொருளாதாரமும் கால அவகாசமும் எல்லோருக்கும் எல்லா நேரத்திலும் சரிவர அமையாது, கிடைக்காது என்பதால் இறந்தவர்களுக்கு வருடாந்திர சிராத்தனையே மரண திதியோ, அதாவது இறந்தவர்களுடைய வரு வருட சிராத்தனையோ மரணத்திதியோ தெரியாமல் போனால் மகாலயபட்ச சிராத்தத்தை தவறாமல் கண்டிப்பாக செய்தல் வேண்டும். இந்த மகாலயபட்ச அமாவாசைக்கு அன்றைக்கு விசேஷமாக செய்கிறாங்கல்ல, அதைத்தான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு. அவங்களோட திதி தெரியல, வருஷம் தெரியல, ஒன்றுமே தெரியல அப்படின்னா தம் குடும்பத்தை சேர்ந்த அன்புக்குரியவர்களுக்கு, பாட்டனாராக இருந்தாலும் இல்லை தாத்தா பாட்டி, நம் குடும்பத்தை சார்ந்த இறந்த யாராக இருந்தாலும் கணவன் மனைவி பிள்ளை உறவு, அந்த இரத்த உறவு முறைகளுக்கு மாலைய அமாவாசை அன்றைக்கு செஞ்சா அது வந்து கண்டிப்பாக அவர்களை போய் சேருங்கிறது ஐதீகமான முறை. அப்படி செய்வதனால் இறந்தவர்களின் ஆன்மாவின் ஆசிகள் நமக்கு எப்போதும் கிடைப்பது உறுதி. இறந்தவர்களின் ஆன்மாக்களுக்காக வருடா வருடம் செய்யப்படும் மகாவிஷ்ணு ஹோமம், யாகம் முதலியவற்றால் அக்னி தேவர்களும் ஆன்மாக்களும் நமது இல்லத்திற்கு வந்து அனைத்து நன்மையிலும் தருவதாக சாஸ்திரம் கூறப்பட்டுள்ளது. இதை யாரும் மறக்கக்கூடாது.
அதே நேரத்தில் சாஸ்திரங்களில் என்னென்ன இருக்குன்ற சிறு குறிப்புகள் மூலயமா நம்ம உணர்ந்துக்கலாம். சும்மா என்ன செய்ய சாமி படத்தை வைக்கிற மாதிரி இவங்களையும் ஒரு திசையை நோக்கி வச்சுக்கிட்டு நெய் விளக்கு ஏற்றி வணங்கிட்டு வந்தால் போதுமா அப்படின்றதில்ல. எவ்வளோ தூரம் நம்ம வாழ்க்கையில் இன்வால்மெண்ட்டோட கொஞ்சம் அதை முயற்சி எடுத்து நம் அன்புக்குரியவர்கள் அருவமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய ஆசையும் துணையும் நமக்கு வேண்டும், நம் குடும்பத்துக்கு வேண்டும், நம் எதிர்கால சந்ததிக்கு வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாடோடு நாம் செய்ய தொடங்கணுன்றதுக்காகத்தான் அந்த சாஸ்திரத்தில் உள்ள ஒரு சில குறிப்புகளை மட்டும் கொஞ்சம் மேலோட்டமாக நான் கொடுக்குறேன். அதை புரிஞ்சுக்கிட்டா சரி. அட இதெல்லாம் யார் யார் செய்வான் அப்படின்னு ஏதாச்சும் சலிப்பு ஏற்பட்டால் நாளைக்கு நம்ம இறந்த பிற்பாடு நம்ம உள்ள நமக்கு செய்ய மாட்டான். செஞ்சால் என்ன செய்யாட்டி என்ன, நான் நல்லா தானே இருக்கிறேன்னா இன்னும் வரும்போகிறதெல்லாம் சொல்கிறேன். அப்போ எப்படி பரிதவிச்சுக்கிட்டு என்னென்ன செய்யுன்றதை புரிஞ்சுக்கிட்டுங்க. அதுக்காகத்தான் யாரையும் நான் பயமுறுத்தலை. உணர்வு பூர்வமாக உள்ளபூர்வமாய் உணர்ந்து நாம் இந்த பூமியில் வாழ கொஞ்ச நாளாவது வாழ்ந்துட்டு அதே மாதிரி நம்மளுடைய எதிர்கால சந்ததியர்களுக்கு உணர செய்துவிட்டு நாம் சென்றால் அவர்கள் நமக்காக செய்வார்கள். இந்த ஆன்ம உலகத்தில் நாம் படும் அவதியிலிருந்து நாம் விலகி நிற்கலாம் என்பதே இந்த சிறு விளக்கம். அடுத்த நிலைக்குள்ள நம்ம போகலாம். அதாவது சாஸ்திரத்தில் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்குதுங்கும்போது என்னென்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, பிண்ட தானத்தாலும் விசிற அன்னத்தாலும் திருப்தி அடையாத பாவலோக ஆன்மாக்களும், ஆன்மாக்கள் உலகம் போக முடியாமல் தவிக்க ஆன்மாக்களும் சிராத்தத்தன்று கொடுக்கப்படும் அன்னதானத்தால் நன்மை அடைகிறார்கள் மற்றும் சாந்தி அடைந்து நன்னிலை பெறுகிறார்கள். அதாவது அந்த சிராத்த நம்ம அவங்களுக்காக பண்ணக்கூடிய அந்த சிராத்தத்தை அன்று அவங்கள நினைச்சி மனமுருகி உண்மையான நிலைப்பாட்டில் நம்ம செய்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த அன்னதானம் செய்கிறது தான் முக்கியம். அதைத்தான் நான் நண்பர்களுக்கு அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சொல்லுவேன். அது அவங்களுக்கு தெரியும். ஒரு சிலர் விருப்பப்பட்டு கேட்கும்போது என்ன சார் செய்கிறது அப்படிங்கும்போது இந்த அன்னதானத்தை வந்து நான் வலியுறுத்தி சொல்லுவேன். அன்னதானம் பத்து பேர் இருபது பேரை பொது ஆசிரமங்கள்லேயும் ஒரு சில இடங்கள்லையும் நீங்கள் கொடுக்கறது இல்லை. அடுத்த வேளை உணவுக்கு கூட வழி இல்லாத கையில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஆளுகளை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த கொடுக்குற நேரத்தில் நீங்கள் வந்து பசியோடு இருக்கணும். அதுதான் விரதம்ன்றாங்க. அதெல்லாம் ஒரு கான்செப்ட். அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் விருப்பமானவங்க கேட்கும்போது நாங்கள் குழுவில் சொல்லிக்கொள்கிறோம். அப்படி அன்னதானம் செய்வதனால் செய்வதனால் அவங்களுக்கு நன்மை உண்டாகிறது மற்றும் சாய் அவங்களுடைய ஆன்மா வந்து மன திருப்தி அடைந்து சாந்தி அடைந்து நல்நிலை அடைகிறார்கள் என்பதை சாஸ்திரங்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லுது. அடுத்தது, இறந்தவர்களுக்காக செய்யப்படும் அன்னதானத்தால் ஏழை எளிய மக்கள் வயிறார உண்டு நமது குடும்பத்தாருக்கும் ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் தருகிறார்கள். அதே நாளில் காக்கைக்கும் உணவு அளிப்பதினால் நம் அறியாத இருக்கிற, அதாவது நம்ம தெரியாத, நம்ம உணர்ந்துக்க முடியாத எத்தனையோ வெளியான்மாக்கள் இருப்பாங்கல்ல, அவங்க அந்த ஆன்மாக்களும் உணவு அளிப்பதற்கு சமமாகிறது. அதனால் அந்த ஆன்மாக்கள் திருப்தி அடைகிறார்கள் என்பதும் உண்மை. இதோட தொடர்ச்சி வந்து நான் அஞ்சாம் இதில் நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நன்றி, நன்றி.